ராகவையா காந்தம்மா தம்பதிங்களுக்கு ரவி சுரேஷ் பசங்க, சிந்து பொண்ணு. அதே ஊரை சேர்ந்த காஞ்சனாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். சுரேஷ் பட்டணத்தை பொண்ணான காவ்யாவை காதலிச்சு வீட்ல சம்மதிக்க வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டான். சிந்துவ பக்கத்து ஊருக்கு சேர்ந்த மாதவ் கூட கல்யாணம் பண்ணி வச்சாங்க. காலையில ராகவையா உக்காந்துக்கிட்டு வாசல்ல பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. காந்தம்மா வாசப்படியில நின்னுக்கிட்டு தன்னோட புருஷனை பார்த்து, ஏங்க ஏங்க கூப்பிடுறது கேக்குதா? என்னடி காந்தம், காலையிலேயே ஆரம்பிச்சிட்ட, என்ன பேப்பர் படிக்க கூட நீ விடமாட்டியா? இன்னும் ஒரு பதினஞ்சு நாள்ல பொங்கல் வரப்போகுது. ஊருக்குள்ள எல்லாரு வீட்லயும் பசங்க பேர பசங்க மருமகன்னு இருக்கு. ஆனா நம்ம வீடு மட்டும் வெறிச்சோன்னு இருக்கு. வருவாங்க காந்தம், எல்லாருக்கும் வேலை இருக்குல்ல, பண்டிகை வர இன்னும் பத்து நாளுக்கு மேல இருக்குதுல்ல. ஏங்க, நம்ம பசங்க வருஷம் முழுக்க வேலை செஞ்சுக்கிட்டு எங்கெங்கயோ இருக்கிறாங்க. ஆனா வருஷத்துல இந்த மூணு நாளாச்சு பண்டிகை பேர்ல நம்ம வீட்ல வந்து சந்தோஷமா இருக்கணும் இல்லங்க. கூட்டு குடும்பத்தை பத்தி இந்த பசங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சந்தோஷமா இருக்கிறதுல எவ்வளவு சந்தோஷம் இருக்குன்னு பசங்களுக்கு புரியல. இங்க பாரு காந்தம், உன்னோட மனசு எனக்கு புரியுது. ஆனா சுரேஷ் பட்டணத்துல ஒரு பெரிய கம்பெனில வேலை செய்யறான். அவனுக்கும் அடிக்கடிக்கு லீவு கிடைக்காது. லீவும் கிடைக்கணும்ல. இதுவ பத்தி உனக்கு தெரியும் தானே? மாமியார் வீட்ல கூட பர்மிஷன் கிடைக்கணும். என்னவோங்க, எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்கு. போன தடவை தசராவுக்கே வரேன் வரேன்னு சொல்லி வராம இருந்து போயிட்டாங்கல்ல. அப்பதான் ரவி காஞ்சனா வயல்ல வேலையை முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அத்த, என்ன அத்த காலையிலேயே மாமாவுக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க போல? அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். கை காலு கழுவிட்டு வீட்டுக்குள்ள வாங்க, உங்களுக்கு சுட சுட உப்புமா செஞ்சிருக்கேன். அம்மா, எனக்கு தெரியுமா இன்னைக்கு நீங்க உப்புமா தான் செய்வீங்கன்னு. அதுக்கு தான் வயல்ல வேலையை முடிச்சுக்கிட்டு சீக்கிரமா கிளம்பி வந்துட்டேன். வயல் வேலை வயல் வேலைன்னு ஏன்டா அந்த சேத்துலயே நின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க? உன் வயசுல இருக்கிற பசங்க பட்டணத்துல ஏசி ரூம்ல உக்காந்துக்கிட்டு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க. நீ மட்டும்தான் வயலுன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. அப்பா, மறுபடியும் நீங்க ஆரம்பிச்சிட்டீங்களா? ஆரம்பிக்கலடா, என்னோட வேதனை. நீ சுரேஷ பாரு, அவன் பொண்டாட்டி காவியாவை பாரு, உங்க ஆபீஸ்ல எவ்வளவு நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ படிச்சிருக்கலடா, உனக்கும் உன்னோட படிப்புக்கேத்த கண்டிப்பா வேலை கிடைக்கும். ஆனா நீ தான் இந்த கிராமத்திலேயே உக்காந்துகிட்டு இருக்க. மாமா, உங்க புள்ளைக்கு விவசாயம் இந்த ஊர்லயே இருக்கிறதுன்னு ரொம்ப பிடிக்கும்னு தெரியலையா? விவசாயமே உயிரா இருந்தாலும் பத்தாதுமா. நாளைக்கு முன்னாடி வாழ்க்கையில உங்க பசங்களுக்கு என்ன கொடுப்பீங்க? காஞ்சி போயிருக்கிற இந்த வயலா? ரவி, என் பேச்ச கேளுடா. பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வருஷம் நீயும் பட்டணத்துக்கு போய் ஏதாவது வேலை செய்.
அப்பா, பட்னம் நம்மளுக்கு பணம் சொத்தை கொடுக்கலாம், இருந்தாலும் எனக்கு நிம்மதிய கொடுக்காதப்பா. அதான் சுரேஷ் போயிருக்கான்ல, நானும் இந்த ஊரை விட்டு போயிட்டா வயலு வீடு உங்களை இவங்களெல்லாம் யாருப்பா பாத்துக்குவா? இங்க பாருப்பா, எங்களுக்கு வயசாயிடுச்சு. இந்த கிழவன் கிழவிய நம்பி நீ எவ்வளவு நாளுக்கு இருப்ப? எங்க வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். அப்பா, அப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா. உங்களை பாத்துக்கிறதுனால என்னோட வாழ்க்கை நாசமாகாது. நீங்க என்ன பெத்தவங்க, எனக்கு உயிரை கொடுத்துருக்கீங்க. இந்த பூமியில எப்படி வாழ்றதுன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. உங்களை பாத்துக்கிறத விட பட்டணத்துக்கு போய் பணத்தை சம்பாதிக்கிறது எனக்கு பெருசு இல்லப்பா. மாமா, உங்க புள்ள சொல்றது கேளுங்க. நாங்க பட்டணத்துக்கு போயிட்டா உங்க கால் வலிக்கு மருந்து தேய்ச்சி விடுறது யாரு? அத்தைக்கு சமையல் ரூம்ல உதவியா இருக்கிறது யாரு? நாங்க பட்டணத்துக்கு போய் அங்கிருந்து வீடியோ கால் பண்ணி அது மூலியமா உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கறது விட்டுட்டு உங்க கூடிய உக்காந்து சமைச்சு உங்களுக்கு பரிமாறுறதுலதான் இருக்கு. எங்க பாத்தீங்களா, நம்ம பெரிய மருமக எவ்வளவு நல்லா பேசுறால. ஏங்க, அவன் பட்டணத்துக்கு போய் சம்பாதிக்கிறத விட நம்ம கூடியே இருந்துகிட்டு நம்மள கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிற மருமகளும் மகன் கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம். நாளைக்கு ரவியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சிட்டில வேலை செஞ்சுக்கிட்டு கார்ல சுத்திக்கிட்டு இருந்தா, இவன் மட்டும் சைக்கிள்ல சுத்திக்கிட்டு இருந்தா ஒரு அப்பாவா அதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குது தெரியுமா? ஆ, கார்ல உக்காந்துக்கிட்டு சந்தோஷப்படுற சந்தோஷத்தை விட வயல்ல இறங்கி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அதை கொண்டு வந்து நம்ம விளைச்சதை நம்மளே சாப்பிடுறோம் பாத்தீங்களா, அதுல இருக்கிற சந்தோஷம் வேற எதுல இருக்கு? சரி அம்மா, பொங்கலுக்கு தம்பியும் தங்கச்சியும் வராங்கல்ல? அதுதான்டா ரவி, உங்க அப்பா கிட்ட இவ்வளவு நேரம் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஃபோன் பண்ணி அவங்க ஊர்ல இருந்து வராங்களா இல்லையான்னு கேளுங்கன்னு சொன்னா சும்மா இருக்காரு. நீயாவது கேட்டு சொல்லுப்பா ஒரு தடவை. சரிங்கம்மா, இப்பவே ஃபோன் பண்றேன். ரவி அவனோட தம்பியான சுரேஷுக்கு ஃபோன் பண்ணி லவுட் ஸ்பீக்கரை ஆன் பண்ணான். எல்லாரும் அவன் எப்ப பதில சொல்லுவான் அப்படின்னு ஆத்திரமா காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஹலோ, டேய் சுரேஷ், எப்படிடா இருக்க? டிராபிக் சவுண்டு கூட கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஹலோ அண்ணா, சொல்லுங்க அண்ணே. நான் ஆபீஸுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன், வழியில இருக்கேன், எனக்கு சத்தம் கேட்கல, சாயங்காலமா கால் பண்றேன். ஒன்னும் இல்லடா, அம்மா உன்னை பத்தி தான் நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பொங்கல் பண்டிகை வரப்போதில்ல, நீ எப்ப வருவ அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓ அண்ணன், பொங்கலுக்கா? இந்த தடவை வர முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆபீஸ்ல வேற டெட்லைன் இருக்கு, காவ்யாவுக்கும் லீவு கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். காந்தம்மா மூஞ்சி வாடி போச்சு. அத பார்த்த ரவி அவங்களுக்கு சமாதானம் பண்ண போனா.
அதென்ன ரவி அப்படி சொல்ற? இது நம்மளுக்கு பெரிய பண்டிகை இல்லையா? நீனும் காவ்யாவும் வந்தா மட்டும்தானே இந்த வீட்டுக்கே ஒரு கலவரம். அம்மா நீங்க எப்ப வருவீங்கன்னு உங்களுக்காக பலகாரத்தை எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்க அண்ணே, ட்ரை பண்றோம் வர முடியுதா இல்லையான்னு. அது மட்டும் இல்ல, அந்த கிராமத்துல என்ன இருக்கு? இங்கேயாவது பப்பு, மாலு, அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் போலாம். அது மட்டும் இல்ல, காவ்யாவுக்கு அந்த டெஸ்ட் எல்லாம் ஆகாது. என்ன திட்டிக்கிட்டே இருப்பா. தம்பி, காவ்யா கிட்ட நான் பேசுறேன். நீங்க போகி பண்டிகைக்காச்சு வந்துருங்க. அத்தை உங்களுக்காக அதிரசம் முறுக்கெல்லாம் செய்யறாங்க. சரிங்க அண்ணி, ட்ரை பண்றேன். நான் ஆபீஸுக்கு வந்துட்டேன். இப்ப எனக்கு மீட்டிங் இருக்கு. நான் பார்த்துட்டு அப்புறமா கூப்பிடுறேன். போன் கட்டான உடனே அங்க எல்லாருமே சைலண்டா ஆயிட்டாங்க. கேட்டிங்களாங்க, அவங்களுக்கு பட்டணத்து பைத்தியம் பிடிச்சிருக்கு. இங்க அம்மா கையால செய்யற சமையலோட மால்ல கிடைக்கிற சாப்பாடு தான் ரொம்ப பிடிச்சிருக்காமா. அவன் பொண்டாட்டிக்கு இங்க தூள் ஆகாதாமா. இந்த தூள்ல தானங்க அவனும் பிறந்து வளர்ந்தான். அவனை சொல்லி ஒன்னும் பண்ண முடியாது. ஏன்னா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பொண்டாட்டி பேச்சு தானே கேக்குறாங்க. காவ்யா சிட்டிலேயே பிறந்து வளர்ந்ததுனால அவளுக்கு இந்த கிராமம் பிடிக்காம கூட போயிருக்கலாம். அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, அவனுக்கு பண்டிகைன்னா என்னன்னு தெரியல. அவங்கிட்ட நான் அப்புறமா பேசுறேன். இருங்க, காவ்யாக்கு ஃபோன் பண்றேன் அப்படின்னு அவனோட தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணா. சிந்து, எப்படிமா இருக்க? ஆ அண்ணன், நான் நல்லா இருக்கேன். அம்மா அப்பா நல்லா இருக்காங்களாண்ணா? உன்னை பார்க்க முடியலன்ற கவலையில எல்லாரும் இருக்காங்கம்மா. பொங்கலுக்கு எப்ப வர? மச்சான் எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா? அண்ணன், நான் பொங்கலுக்கு வரணும்னு நினைக்கிறேன். ஆனா ஆனா என்னம்மா? என் மாமியாருக்கு உடம்புக்கு முடியலன்னு அவங்கள அந்த நிலைமையில விட்டுட்டு நானும் அங்க வர முடியாதுல்ல. அதனாலதான் அவரும் சொல்றாரு, உன்னோட அப்பா அம்மாவை இந்த தடவை பண்டிகைக்கு நம்ம வீட்டுக்கே வர சொல்லுன்னு. சிந்து, நான் அம்மா பேசுறேம்மா. நீ இல்லாம பண்டிகைய கொண்டாட முடியுமா? நீ வந்தாதானடி எனக்கும் பண்டிகை செய்ய மனசு வரும். ஏம்மா, எனக்கும் உங்களை பார்க்கணும்னு ஆசை இல்லையாம்மா? ஆனா பொட்ட பொண்ணா பிறந்து தொலைச்சிட்டேனே. மாமியார் வீட்டுல எல்லா பொறுப்புங்களையும் பாத்துக்கணுமே. கவலைப்படாதம்மா, முடிஞ்ச அளவுக்கு நான் வர பாக்குறேன் அப்படின்னு சொல்லி காலை கட் பண்ணிட்டா. காந்தம்மா கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. ராகவையாவும் எதுவுமே சொல்ல முடியாம நின்னுகிட்டு இருந்தாரு. என் வாழ்க்கையே இவ்வளவுதாங்க. கூட்டு குடும்பம்னு வெறும் பேச்சுக்கு மட்டும்தான் சொல்ல முடியும். ஆனா எல்லாரும் இருந்தும் ஒரு பண்டிகைய கூட எல்லாரும் கூட உக்காந்து செய்ய முடியாத நிலைமையில இருக்கும். அத்த, அப்படி சொல்லாதீங்க அத்த. சிந்து பொட்ட பொண்ணு, மாமியார் வீட்டுல அவளுக்கும் பொறுப்புங்க இருக்கு. தம்பி கூட வேலையில பிஸியா இருக்காரு.
ஆ ஆமா ஆமா, எப்ப பார்த்தாலும் பிஜி பிஜி பிஜி. அந்த சிட்டிக்கு போனதுக்கு அப்புறம் எல்லாரும் பிஜி தான். முதல்ல சின்ன பசங்களா இருக்கும்போது பண்டிகைக்கு துணி எடுத்து கொடுக்கலன்னு சண்டை போட்டுக்குவாங்க. பலகாரம் செய்யும் போது திருட்டுத்தனமா வந்து திருடி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் இப்ப மறுபடியும் யோசிச்சா. அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. உங்க கண்ணுல கண்ணீரை பார்த்தா என்னால தாங்க முடியாது. என் முன்னாடி அழுவாதீங்கம்மா. ரவி, நீயாவது என்ன புரிஞ்சுக்கடா. நீ என் கூடயே இருக்கிறதுனால என்னோட கஷ்டம் எல்லாமே உனக்கு புரியுது. ஆனா தூரமா இருக்கிறவங்களுக்கு மனசு கூட தூரமாயிடுச்சு. உங்க அப்பா சொன்ன மாதிரி நீ கூட பட்டணத்துக்கு கிளம்பி போயிட்டா அதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கை சூன்யம்தான். அம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. அப்பா என்னதான் சொன்னாலும் நான் உங்களை, இந்த வீட, இந்த ஊரை விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டேம்மா. நீங்க கவலைப்படாதீங்க. நம்ம பிறந்த ஊர்ல கிடைக்கிற சந்தோஷம், அப்பா அம்மா கூட இருக்கிற சந்தோஷம் வெளிய வேற எங்க போனாலும் கிடைக்காதத்த. நாங்க என்னைக்குமே உங்களை விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டோம். நீங்க சந்தோஷப்பட்ட மாதிரி இந்த பொங்கலுக்கு நீங்க நினைச்ச மாதிரி எல்லாரும் இந்த வீட்ல இருப்பாங்க. அது என்னோட வேலை. எப்படிரா அவங்க யாருமே வரமாட்டேன்னு சொல்றாங்க? சிந்து கூட வரமாட்டாளாம். சிந்து எப்படியா இருந்தாலும் இந்த ஊருக்கு வந்தே வருவா. அதே மாதிரி தம்பி கூட வந்தே வருவான். அவனுக்கு பட்னம் பைத்தியம் புடிச்சிருந்தாலும் அவனோட மனசுல ஒரு ஓரத்துல நம்ம ஊர் மேல அன்பு இருக்கும். அதை நான் தட்டி எழுப்புறேன். இந்த வீட்லயும் என்ன பிரச்சனைன்னு பார்த்து அதை நான் சரி பண்றேன். அம்மா, நீங்க பலகாரத்தை செய்ய ஆரம்பிங்க. இன்னும் பத்து நாள்ல நம்ம வீட்ல கூட்டு குடும்பம் எப்படி இருக்கும்னு நான் காட்ட போறேன் பாருங்க. அத்தை, ஆமாங்க அத்தை, உங்க புள்ள மட்டும் ஏதாவது ஒரு முடிவெடுத்தா அது நடத்தி காட்டாம விட மாட்டாங்க. வாங்க, நம்ம பலகாரம் செய்யற வேலையை பார்க்கலாம். காந்தம்மா மூஞ்சில ஒரு சின்ன சிரிப்பு வந்தது. சரிப்பா, உன்னோட நம்பிக்கை தான் என்னோட பலம். இருந்தாலும் ரவி, நான் ஒண்ணு சொல்றேன், கரெக்டா கேட்டுக்கோ. அவங்க வரலனாலும் பரவாயில்ல, அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவுமே நடக்க கூடாது. அம்மா, நான் அன்போட கூப்பிடுவேன். அப்படியும் வரலையா அன்பால இழுத்துக்கிட்டு வருவேன். அன்னைக்கு சாயங்காலம் ரவி காஞ்சனா ரெண்டு பேரும் வாசல்ல உக்காந்துருந்தாங்க. ஏங்க, எல்லாரையும் கூட்டிட்டு வரோன்னு அம்மா கிட்ட சொல்லிட்டீங்க. இருந்தாலும் சுரேஷ ஒப்பிக்க வைக்க முடியுமா? காவ்யா ஒத்துக்கவே மாட்டா. நாளைக்கு காலையிலேயே அவங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்புறேன். அதுல அம்மாவோட பாசம், அப்பாவோட கவலை, இந்த ஊரோட அழகு எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி ஒரு வீடியோவை ரெடி பண்ணி நான் அனுப்ப போறேன். அப்போ சிந்து? நான் நாளைக்கே சிந்து ஊருக்கு போக போறேன். அவங்க வீட்ல என்ன பிரச்சனைன்னு பாத்துக்கிட்டு முடிஞ்சா பிரச்சனைன்னு வந்தா அவங்க மாமா கால்ல விழுந்தாவது தங்கச்சியை கூட்டிட்டு வருவேன். உங்களோட முயற்சி ஜெயிக்கணும்னு நானும் யோசிக்கிறேன். அத்தை கண்ணுல நான் ஆனந்த கண்ணீரை பார்க்கணும். காஞ்சனா, ஒரு மனுஷங்கிட்ட எவ்வளவுதான் காசு இருந்தாலும் லாஸ்டுக்கு மிஞ்சிருது ஞாபகம் மட்டும்தான். அந்த ஞாபகத்தை பகிர்ந்துக்க நாலு பேர் வேணும்ல.
பொங்கலுக்கு அந்த நாலு பேரை ஒரே இடத்துல சேர்க்கறது தான் என்னோட லட்சியம். அதுக்குள்ள ராகவையா வீட்டுக்குள்ள இருந்து கூப்பிட்டாரு. ரவி, அப்பா ரவி, வாடா இங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போனாங்க. சிட்டி மயக்கத்துல இருக்கிற ரமேஷ், மாமியார் வீட்ல மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்ற சிந்து, ரவி கூப்பிட்ட உடனே வந்தாங்களா? இந்த பொங்கல் உண்மையிலேயே இந்த வீட்டுக்கு சந்தோஷத்தை கொண்டு வர போதா? அப்படின்னா கூட்டு குடும்பம் ரெண்டாவது பாகத்தை நீங்க பார்த்தே ஆகணும். நைட்டு எட்டு மணி நேரம். வெளிய ஒரே புகை, ஜன்னலெல்லாம் சாத்திருந்தாங்க. வீட்டுக்குள்ள டைனிங் டேபிள்ல விஸ்வநாதன் உக்காந்துருந்தாரு. சமையலறையில காந்தம்மா காஞ்சனா ரெண்டு பேரும் தடபுடலா சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. காந்தம்மா, இன்னும் எவ்வளவு நேரம்னு காக்குறது? இந்த குளிருக்கு வயித்துக்குள்ள பசி தாண்டவமாடுது. சீக்கிரமா எனக்கு சாப்பிடுறதுக்கு சுட சுட ஏதாவது கொண்டு வாங்க. ஆ ஆயிடுச்சுங்க, இதோ வரோம். காஞ்சனா சப்பாத்திய சுட்டுக்கிட்டு இருக்கா, நான் குழம்ப கோப்புல ஊத்திக்கிட்டு இருக்கேன், இதோ வந்துடுறேன். காஞ்சனா சப்பாத்தியும் குழம்பையும் எடுத்துக்கிட்டு டைனிங் டேபிள் கிட்ட வந்து, மாமா இந்தாங்க மாமா சாப்பிடுங்க, சுட சுட சப்பாத்தி சாப்பிடுங்க. என்னம்மா காஞ்சனா, சப்பாத்தி நல்ல சுட சுட இருக்கு அப்படின்னு சொல்ற, பார்த்தா சப்பாத்தி காஞ்சி போயிட்டு இருக்கு, ஆறுனதுனால கட்டியா வேற ஆயிட்டு இருக்கு. குழம்பு கூட அவ்வளவு சூடா இல்ல, லைட்டா தான் சூடா இருக்கு. ஐயோ மாமா, இப்பதானே மாமா தவால இருந்து இறக்குன, அதுக்குள்ளேயா ஜில்லுன்னு ஆயிப்போச்சு. என்னங்க பண்றது, அதுதான் இந்த குளிரோட மகிமை. அடுப்புல இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் சூடா இருக்கு, கீழே இறக்குன உடனே சூடு ஆறி போயிடுது. சரி சரி, இன்னும் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்காதீங்க, சீக்கிரமா சூடாரங்கட்டியும் சாப்பிடுங்க. அது என்ன காந்தம்மா நீ அப்படி சொல்ற? எனக்கு சுட சுட அப்படியே புகை வர மாதிரி தான் சப்பாத்தி வேணும். பகல் முழுக்க நாங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வரோம், நைட்ல மட்டும்தான் இந்த மாதிரி சூடா சாப்பிடுறோம். அந்த ஒரு நேரம் கூட எங்களுக்கு சூடா கிடைக்கலன்னா எப்படி? அப்பா, நீங்க சொல்றது என்னவோ உண்மைதான். நேத்து எனக்கு கூட மத்தியான நேரத்துல சாப்பாடு ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. ஆனா என்ன பண்றது, காஞ்சனாவும் அம்மாவும் கிச்சன்ல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தானே இருக்காங்க. ஆமா ஆனந்த், நீங்க சொல்றது என்னவோ உண்மைதான். நான் கிச்சன்ல கஷ்டப்பட்டு நின்னுகிட்டு ஒரு ஒரு சப்பாத்தி செஞ்சுக்கிட்டு அந்த சப்பாத்தி ஒரு சப்பாத்தி எடுக்காங்கட்டே இன்னொரு சப்பாத்தி ஆறி போயிடுது. மாமா சாப்பிடுற ஸ்பீடுக்கும் நான் சப்பாத்தி சுடுற ஸ்பீடுக்கும் செட்டே ஆக மாட்டேங்குது. அம்மா காஞ்சனா, இன்னொரு நாலு நாள் இப்படிதாம்மா இருக்கும். இந்த மாதிரி நேரத்துல நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகணும். இங்க பாருங்க, சும்மா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சாப்பிடுங்க. சரிம்மா காஞ்சனா, நான் இங்க பரிமாறுறேன், நீ போய் இன்னும் ஒரு ரெண்டு சப்பாத்திய சுட்டு கொண்டு வா. சரின்னு சொல்லி காஞ்சனா கிச்சனுக்கு போனா. இருந்தாலும் மனசுக்குள்ள ஏதோ யோசிச்சுக்கிட்டே அவ நடந்து போனா. இந்த பக்கம் ஆனந்த் தண்ணி குடிக்கிறதுக்கு கிச்சனுக்கு வந்தான். காஞ்சனா, என்ன காஞ்சனா ஏதோ பயங்கரமா யோசிக்கிற மாதிரி இருக்கு. அப்பா சொன்னதை கேட்டு நீ ரொம்ப ஃபீல் ஆயிட்டியா? சேச்சே, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல ஆனந்த். மாமா கேட்டது கூட சரிதானே. யாரா இருந்தாலும் குளிருக்கு சூடாதான் சாப்பிடணும்னு இருப்பாங்க. ஆனாலும் எனக்கு ஏதோ ஒரு யோசனை தோன்ற மாதிரி இருக்கு. ஆமா, என்னது?
இங்க பாருங்க, நீங்க எல்லாரும் டேபிள்ல உக்காந்து சாப்பாடு கேப்பீங்க. நானும் அத்தையும் சுட சுட சமைச்சு கொண்டு வருவோம். அத்தை கூட உங்க கூட உக்காந்து சாப்பிடுவாங்க. ஆனா நான் மட்டும் எல்லாருக்கும் பரிமாறிட்டு கடைசியில தான் சாப்பிடுறேன். நானும் உங்க கூட அந்த டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிடணும்னு ஆசையா இருக்காதா? அதனாலயாவது நான் ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும். அது முடியாத வேலை காஞ்சனா. ஹாட் பாக்ஸுக்கு போடும்போது கூட அது சூடாரி போயிடும். அதனால உன்னோட யோசனை சும்மா டைம் வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறேன். இல்ல ஆனந்த், எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கண்டிப்பா இருக்கும். டெக்னாலஜி எவ்வளவு முன்னேறி இருக்கு. அப்படி இருக்கும்போது இதுக்கு கூட ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்காதா என்ன? நீ சொல்றது சரிதான், ஆனா எப்படி? ஆனந்த், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. இந்த நடுவுல இன்டர்நெட்ல பார்த்தேன் நானு. ஃபுட் வார்வர் பஃபே சர்வர் அப்படின்னு ஒரு பொருள் கிடைக்கும். அப்படின்னா? அது வந்து எலக்ட்ரிக் ட்ரே மாதிரி. அது மேல நம்ம சமைச்சது வச்சுட்டு சுவிட்ச் போட்டா நம்ம சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும், நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ற வரைக்கும் அது சூடாவே இருக்கும். சுட சுட போட்டு சாப்பிடலாம். ஹோட்டல்ஸ்ல பஃபே எல்லாம் வைப்பாங்கல்ல, அதே மாதிரி தாங்க. ஓ, அதுவா? அது நம்ம வீட்ல வேலை செய்யுமா? கண்டிப்பா செய்ய முடியும். நான் சமையல் எல்லாம் ஒரே வாட்டி செஞ்சு முடிச்சிட்டு எல்லா சமையலையும் எடுத்துக்கிட்டு டைனிங் டேபிள்ல கொண்டு வந்து வச்சிடுறேன். அந்த மாதிரி செஞ்சுட்டா நானும் அடிக்கடிக்கு கிச்சனுக்கு போக வேண்டிய அவசியமும் இருக்காது. உங்க அப்பாவுக்கு ஒரு வாய் சாப்பிடுறதுல இருந்து கடைசி வாய் சாப்பிடுற வரைக்கும் திருப்தியா இருக்கும். நானும் உங்க எல்லாரு கூடயும் உட்காந்து சாப்பிடலாம். காஞ்சனா, உன்னோட புத்திசாலித்தனத்தை பார்த்து நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். அப்பாவோட சந்தோஷம் தான் நம்மளுக்கு முக்கியம். அதுக்கு எவ்வளவு காசா இருந்தாலும் பரவாயில்ல, ஆர்டர் பண்ணு. Thank you Anand, நீங்க சொன்ன மாதிரியே ஆர்டர் பண்ணிடுறேன். இப்படி ரெண்டு நாள்லயே ஆர்டர் பை ஆர்டரை கொண்டு வந்து கொடுத்தான். என்னம்மா காஞ்சனா, என்ன பார்சல் வாங்கிட்டு வந்திருக்க? அத்தை, இது நம்ம குளிர்காலத்துக்கு சரியான பரிஷ்காரம். அப்படின்னா என்ன, ஹீட்டரா? இல்ல மாமா, இது வந்து ஃபுட் ஹீட்டர். நம்ம சமைச்ச சாப்பாடு சூடா இருக்கிற மாதிரியே இது வச்சிருக்கோம் மாமா. அப்படி சொல்லி காஞ்சனா அந்த பாக்ஸ்ல இருந்து ஒரு ஸ்டீல் பிளேட் மாதிரி வெளியே எடுத்தா. இது என்னம்மா இப்படி இருக்கு? இதுல நம்மளால சமைக்க முடியுமா? அத்தை, இதுல நம்மளால சமைக்க முடியாது. நம்ம சமைச்சதை இது மேல வச்சு நம்ம சாப்பிடும் போது ஆரம்பிச்சு முடிக்கிற வரைக்கும் இது சூடா இருக்கும். இன்னைக்கு நைட்டே இதோட வேலையை நீங்க பார்க்க தானே போறீங்க? என்னவோமா, இதெல்லாம் கரண்ட் மிஷின். இதுல வச்சு சாப்பிட்டா ருசி எப்படி இருக்குமோ என்னவோ, ருசியே மாறிடும். நம்ம சம்பிரதாயமாவே சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அத்தை, நீங்க சொல்ற மாதிரி எந்த ஒரு காரணத்தினாலையும் இதோட ருசி மாறாதத்த. இன்னைக்கு சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கே தெரியும். சும்மா இரு காந்தம்மா, மருமக நம்மளுக்காக எதையோ ஆர்டர் பண்ணி கொண்டு வந்திருக்கா. நல்லா இருந்தா எப்பவுமே அதுலயே சாப்பிடலாம். இல்லையா அதை தூக்கி அட்டத்து மேல போடு. இன்னைக்கு நைட்டு டைனிங் டேபிள்ல காஞ்சனா அந்த ஃபுட் வார்மரை கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தா. அதுக்கப்புறம் சுவிட்ச் எல்லாம் போட்டு வச்சுட்டு கிச்சன்ல அவ போய் சமைச்சுக்கிட்டு இருந்தா. அத்தை, இன்னைக்கு நைட்டுக்கு நம்ம வெஜிடபிள் பிரியாணி, அதுக்கப்புறம் தக்காளி தொக்கெல்லாம் செஞ்சிருக்கோம்ல, அத அந்த பாக்ஸ்ல போட்டு வைக்கலாம் வாங்க.
எல்லாத்தையும் ஒரே வாட்டி கொண்டு போய் வச்சுட்டா அதுக்கப்புறம் சூடு ஆறிடாதாமா? எல்லாம் ஆகாதத்த, நீங்க ஒரு கிண்ணத்துல ஊத்தி கொண்டு வாங்க. காந்தம்மா மருமக சொன்ன மாதிரியே அவங்க கொண்டு வந்த வெஜிடபிள் பிரியாணி, தக்காளி தொக்கு எல்லாமே கொண்டு போய் வார்மர்ல போட்டாங்க. காஞ்சனாவும் டெம்பரேச்சரை செட் பண்ணி வச்சிருந்தா. எங்க மாமா ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க. எல்லாரும் சாப்பிட வந்து உக்காந்துட்டாங்க. காஞ்சனாவும் எப்பவும் இல்லாம அவளும் வந்து சாப்பிட உக்காந்தா. அம்மா காஞ்சனா, இன்னைக்கு நீ பரிமாற மாட்டியா? எங்க கூடிய சாப்பாட்டுக்கு உக்காந்துருக்க? இல்ல மாமா, அவங்க உங்களே பரிமாறிக்கிட்டு சாப்பிட வேண்டியதுதான். நானும் இன்னில இருந்து உங்க கூடயே உக்காந்து சாப்பிடலான்னு இருக்கேன். அதென்னடி அப்படி சொல்ற? இந்த நடுவுல நம்மளுக்கு ஏதாவது சாப்பிட வேணும்னா யாரு கொண்டு வந்து குடுப்பா? ஏதாவது வேணும்னா கிச்சனுக்கு போனோம்ல. அருங்கத்த எல்லாமே இந்த ஹீட்டருக்குள்ளேயே இருக்கு. உங்களுக்கு எது வேணும்னாலும் இதுக்குள்ள இருந்தே எல்லாரும் போட்டு சாப்பிடுற அளவுக்கு இருக்கு. சரி சரி, டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்பா, அந்த மூடிய ஒரு தடவை எடுத்து பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே விஸ்வநாதன் திறந்து பார்த்தாரு. அடடே, என்னம்மா இது? அடுப்புல இருந்து எடுத்த மாதிரி புகை இந்த மாதிரி மேல வருது. படெல்லாம் பயங்கரமா சுட சுட இருக்கே. அம்மா காஞ்சனா, ரொம்ப நன்றிம்மா. இந்த மாதிரி குளிர்காலத்துல இப்படி ஒரு சுட சுட சாப்பாடை சாப்பிடுவேன்னு நான் கனவுல கூட யோசிக்கல. அப்பா உண்மைதான்ப்பா, குழம்பு கூட பாருங்க எவ்வளவு சுட சுட இருக்கு. மாமூலா பாக்குறது போனா இந்த எண்ணெய் எல்லாம் கீழே போய் குழம்பு ஆறி போயிடும். ஆனா இப்ப பாருங்க, எண்ணெய் அப்படியே மேலெல்லாம் மிதக்குது. ஆமாண்டா, நீ சொல்றது என்னவோ உண்மைதான். நம்ம ரசம் எல்லாம் வச்சு குடிக்கும்போது ஆறி போயிடும். ஆனா இன்னைக்கு பாரு, குடிக்க குடிக்க அப்படியே சூடாவே இருக்கு. அது மட்டும் இல்ல மாமா, நானும் நீங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் கிச்சன்லயே நின்னுகிட்டு இருப்பேன். ஆனா இன்னைக்கு பாருங்க, நானும் உங்க கூட சேர்ந்து உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். உண்மைதாம்மா, நீ ரொம்ப புத்திசாலித்தனமா தான் யோசிச்சிருக்க. ஆமாமா காஞ்சனா, இத்தனை நாளா எங்களுக்கெல்லாம் சுட சுட சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நீ மட்டும் கிச்சன்ல நின்னுக்கிட்டு சூடாரி போன சாப்பாடை சாப்பிடுவ. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா நீ இன்னைக்கு எங்க கூடயே உக்காந்துகிட்டு சந்தோஷமா சாப்பிடுற. அதை நினைச்சா எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆமாமா, எனக்கும் எந்த கஷ்டமும் இல்ல. ஆமா காஞ்சனா, இது கரண்ட் பில்ல அதிகமாக்கிடாதா? ஆனந்த், இதுல அவ்வளோ கரண்ட் எல்லாம் இழுக்காது. நம்ம ஐரன் பாக்ஸோட குறைஞ்சதுதான் கரண்ட் இழுக்கும். அது மட்டும் இல்ல, இதுல தெர்மாமீட்டர் இருக்கு. இது ஒரு தடவை சூடாயிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிடும். மறுபடியும் சூடு ஆறிட்டாதான் இது ஆன் ஆகும். அதனால இதனால எந்த பிரச்சனையும் இல்ல. பாத்தியா காந்தம்மா, நம்ம மருமக எவ்வளவு ஸ்மார்ட்டா யோசிச்சிருக்கா அப்படின்னு. நம்மளுக்கு சூடா சாப்பாடு கொடுக்கணும்னு மட்டும் இல்லாம சிக்கனமா இருக்கணும்னு கூட யோசிச்சிருக்கா. வாங்க, முந்தா நேத்து என் தங்கச்சி வீட்டுக்கு போனப்போ அவங்க அடிக்கடிக்கு சப்பாத்திய மைக்ரோ ஓவன்ல போட்டு போட்டு எடுத்தாங்க. அது சாப்பிடும்போது அப்படியே ரப்பர் மாதிரி இருந்துச்சு.
இதுலெல்லாம் சப்பாத்தி வச்சு சாப்பிட்டா ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இப்பதாங்க எனக்கும் தெரிய வருது. மைக்ரோ ஓவன்ல வச்சா அது கொஞ்சம் சூட்டுக்கு காஞ்சு போயிடும், அதனால டேஸ்ட் மாறிடும். ஆனா இதுலலாம் அந்த மாதிரி அவ சான்ஸே இல்ல. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? நாளைக்கு என் ஃப்ரெண்டு சாஸ்திரி வீட்டுக்கு வரேன்னு சொன்னான். அவனுக்கும் குளிர்னா ரொம்ப பிரச்சனை. அதனால அவனுக்கும் நாளைக்கு ஏதாவது ஸ்பெஷலா சமைச்சு இதே மாதிரி சுட சுட பரிமாறு. அவன் இத பார்த்து ஆச்சரியப்படணும். சரிங்க மாமா, நீங்க சொன்ன மாதிரியே நாளைக்கு பரோட்டாவும் சிக்கன் குருமாவும் செஞ்சிடுறேன். அது இந்த ஹீட்டர்ல வச்சா ருசி மாறாம அப்படியே இருக்கும். அப்போ எனக்கு? ஏங்க, உங்களுக்காக கூட உங்களுக்கு பிடிச்ச சிக்கனை செஞ்சு தரேன். அது இதுல போட்டா நல்லா சூடா இருக்கும். சாப்பிட்டெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் ஹால்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. மா காஞ்சனா, வாமா, இப்படி வந்து உக்காரு. இன்னைக்கு நீ சமைச்ச விதம் பார்க்கும்போது எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? நாங்க எல்லாரும் சூடா சாப்பிடணும்னு எது எதோ யோசிச்சு நல்ல முடிவை தான் எடுத்திருக்க. இன்னைக்கு திருப்தியா சாப்பிட்ட மாதிரி எங்களோட வாழ்க்கையில எப்பவுமே சாப்பிடல. நீங்க என்ன இவ்ளோ புகழணும் அப்படின்னு எதுவுமே இல்ல. இதெல்லாம் ஒரு டெக்னாலஜி, அவ்வளவுதான். இந்த சமையல் ருசியா இருக்கு அப்படின்னா அது எல்லாமே உங்க கை ருசி தான். நான் அதை சூடா வச்சிருந்தேன், அவ்வளவுதான். இங்க பாருமா, சமைக்கிறது மட்டும் இல்ல, அத சூடா குடுக்கணும் அப்படின்னு ஐடியாவை யோசிச்ச பத்தியா, அதுதாம்மா உன்னோட திறமைய காட்டுது. குளிர்காலத்துல சூடா சாப்பிடணும்னு எத்தனை பேர் ஆசைப்படுவாங்க. இன்னைக்குல இருந்து காஞ்சனாவுக்கு ஸ்மார்ட் மருமக அப்படின்னு பேரு கொடுங்க. இப்படி எல்லாரும் சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வெளிய மட்டும் பனி கொட்டிக்கிட்டே இருந்தது, குளிர்காத்து வீசிக்கிட்டே இருந்தது. ஆனா அந்த வீட்ல மட்டும் எல்லாரும் உக்காந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு சிரிச்சு பேசிக்கிட்டு குடும்பத்தார் நடுவுல ஒத்துமையான பாந்தவியம் ஏற்பட்டது.